மதுரை மாவட்டத்தில் எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டுவதாக உறுதியளித்து பத்தாண்டுகளுக்கு மேல் கிடப்பில் போட்டிருக்கிறார்களே. திமுகவும் திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகளும் தானே தொடர்ந்து போராடி போராடி இன்றைக்கு வேலை தொடங்கி இருக்கிறது. ஆர் எஸ் எஸ் பாஜக உள்ளிட்ட சங் பரிவார் கும்பல் என்றைக்காவது ஒரு நாள் மதுரை மாவட்ட மதுரையில் அறிவிக்கப்பட்ட எய்ம்ஸ் கட்டிடத்தை உடனே கட்ட வேண்டும் என்று ஒரே ஒரு நாள் போராடியதுண்டா? இந்துக்களுக்காகத்தானே நீங்கள் போராடுகிறீர்கள். மதுரையில் இந்துக்கள் இல்லையா? அந்த எய்ம்ஸ் மருத்துவமனையை கொண்டு வருவதற்கு ஏன் போராடவில்லை? ஓபிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு எல்லா துறைகளிலும் நடைமுறைப்படுத்தப்படுகிறதா? நீ எஸ்சி எஸ்டிக்கு கூட போராட வேண்டாம். இதர பிற்படுத்தப்பட்ட இந்துக்களுக்கு, சாதி இந்துக்களுக்கு என்ன போராட்டத்தை நடத்தி இருக்கிறாய்? மருத்துவ துறையிலே அகில இந்திய ஒதுக்கீடு, ஆல் இந்தியா கோட்டா பதினைந்து சதவீதம். அந்த ஒதுக்கீட்டிலே எஸ்சி எஸ்டிக்கு இடஒதுக்கீடு உண்டு, ஓபிசிக்கு இடஒதுக்கீடு இல்லை. அதை கண்டுபிடித்து அவர்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று போராடிய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. ஆர் எஸ் எஸ் போராடியதா? பிஜேபி போராடியதா? அனுமன் சேனா போராடியதா? இந்து மக்கள் கட்சி போராடியதா? எங்கள் இந்து சகோதரர்களுக்கு ஆல் இந்தியா கோட்டாவிலே இடஒதுக்கீடு வேண்டும் என்று போராடியதா? அடிப்படை வசதிகளுக்காக போராடி இருக்கிறார்களா? மருத்துவ வசதிக்காக போராடி இருக்கிறார்களா? தூய்மை பணியாளர்களின் பணி நிரந்தரத்திற்காக போராடி இருக்கிறார்களா? செவிலியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்களே, அந்த செவிலியர்களுக்காக போராடி இருக்கிறார்களா? அரசு ஊழியர்கள் பழைய ஓய்வூதிய முறையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று திமுக அரசுக்கு எதிராக தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறார்களே, இது எவ்வளவு பெரிய வாய்ப்பு பிஜேபிக்கு. திமுகவை எதிர்க்கிறவர்கள் நீங்கள் தானே. நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம், ஆனால் நாங்கள் பேசுகிறோம், திமுகவை எதிர்த்து பேசுகிறோம், திமுக அரசை எதிர்த்து பேசுகிறோம். ஓய்வூதிய முறையில் பழைய முறையை நடைமுறைப்படுத்துங்கள் என்று நாங்கள் சொல்லுகிறோம். வெட்கம் கெட்டவர்களே, என்றைக்காவது நீங்கள் அதை பற்றி பேசியிருக்கிறீர்களா? ஓய்வூதியத்தை பழைய முறைப்படி கொண்டு வர வேண்டும், இதுதான் அரசு ஊழியர்களின் கோரிக்கை, ஆசிரியர் பெருமக்களின் கோரிக்கை. போராடி இருக்கிறீர்களா? அரசு துறைகளை எல்லாம் தனியார் மயப்படுத்துகிறதே மோடி அரசு. இந்த தேசத்தை ஒட்டுமொத்தமாக அதானிக்கும் அம்பானிக்கும் விற்று விற்றுக் கொண்டிருக்கிறதே. இந்திரா காந்தி அம்மையார் பிரதமரான போது தனியார் வங்கிகளை எல்லாம் தேசியமயமாக்கினார். நேஷனலைசேஷன். தனியார் நடத்திய வங்கிகளை எல்லாம், பேங்க் பதினாலு வங்கிகளை தேசியமயமாக்கினார். இதெல்லாம் நாட்டுடைமையாக்கினார். அரசாங்கத்துக்கு சொத்து இது. நீ என்ன தனியா வங்கி வச்சு நடத்துற, லாபம் ஈட்டுகிறாய். தனியார் சொத்துக்களை எல்லாம் தேசியமயமாக்கியது காங்கிரஸ் அரசு.
மோடி ஆட்சி பொறுப்பேற்ற நாளில் இருந்து அரசாங்க சொத்தை எல்லாம் அதானிக்கு விற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் என்ன தேசியவாதம் பேசுகிறார்கள்? நாட்டு சொத்துக்களை எல்லாம் தனியாருக்கு விற்பனை செய்வதுதான் உங்கள் தேசியமயமாதலா? என்ன நேஷனலைசேஷன்? அவ்வளவும் பிரைவேடைசேஷன், தனியார் மயப்படுத்துதல், கார்பரேட் மயப்படுத்துதல். இதை என்றைக்காவது நீங்கள் எதிர்த்து பேசியிருக்கிறீர்களா? இந்த நாடு இந்துக்களின் நாடு என்று சொல்லுகிறீர்களே, இது அதானியின் நாடா இந்துக்களின் நாடா? பதில் சொல்லுவீர்களா? விமானத்துறைகள் அனைத்தும் இன்றைக்கு அதானியின் கையிலே, துறைமுகங்கள் அனைத்தும் அதானியின் கைகளிலே, பொதுத்துறைகள் அனைத்தும் அதானியின் கைகளிலே, அம்பானியின் கைகளிலே. தனி நபர்களுக்கு இந்த நாட்டு சொத்துக்கள் அனைத்தையும் படிப்படியாக விற்றுக் கொண்டே இருக்கிறார்கள். அனைத்தையும் தனியார் மயமாக்கிவிட்டு எப்படி இதை நீங்கள் தேசிய வாதத்தை பேச முடியும்? நீங்கள் நினைக்கிற இந்து தேசியத்தை உருவாக்க முடியும்? நீங்கள் விரும்புகிற இந்து தேசியத்தை கூட உங்களால் எப்படி உருவாக்க முடியும்? நாட்டு சொத்து இந்துக்களுக்கு உடமையாக இல்லை, அதானிக்கு உடமையாக இருக்கிறது. ஒரு தனிநபருக்கு அல்லது ஒரு சில குறிப்பிட்ட முதலாளிகளுக்கு உடமையாக்கப்படுகிறது. ஏர் இந்தியா விமானத்துறை முழுவதும் இப்போது டாட்டாவுக்கு விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. அரசு சொத்து, அரசு சொத்து என்றால் மக்கள் சொத்து, அரசு சொத்து என்றால் நாட்டு சொத்து. நாட்டு சொத்தை எல்லாம் தனியார் சொத்தாக்குகிற கும்பல் இங்கே இந்துக்களின் நலன் குறித்து பேசுகிறது. உயர்கல்வியிலே இன்றைக்கு இந்துக்கள் எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்திருக்கிறார்கள்? தமிழ்நாட்டிலே வளர்ச்சி அடைந்தக்கூடிய அளவுக்கு இதர மாநிலங்களிலே பிஜேபி வளர்ச்சி ஆட்சி இருக்கக்கூடிய மாநிலங்களிலே வளர்ச்சி அடைந்திருக்கிறதா? உத்தரப்பிரதேசத்திலே பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களிலே இவர்கள் என்ன ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள்? மாட்டு மூத்திரம் குடித்தால் உடல் நலம் பெறும், இதுதானே உங்கள் ஆராய்ச்சி? சாணத்தை உருட்டி தின்றால் ஆயுள் நீடிக்கும், இதுதானே உங்கள் ஆராய்ச்சி? என்ன செய்து கிழித்திருக்கிறீர்கள் இந்துக்களுக்காக? என்ன செய்து கிழித்திருக்கிறீர்கள்? யாரை ஏய்க்க பார்க்கிறீர்கள்? ஆர் எஸ் எஸ் பாஜகவினரால் முஸ்லிம்களுக்கு ஆபத்து இல்லை, கிறிஸ்தவர்களுக்கு ஆபத்து இல்லை, அப்படி நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அவர்களை எதிரிகளாக நிறுத்தி பெரும்பான்மைவாதம் பேசி ஆட்சியை தக்க வைத்து ஒட்டுமொத்த தேசத்தையும் முதலாளிகளுக்கு கார்பரேட் மயமாக்கி கொடுத்துவிட்டு இந்துக்களை ஓட்டாண்டிகளாக்கி வீதியிலே நிறுத்துவதுதான் பார்ப்பன கும்பலின் ஆர் எஸ் எஸ் கும்பலின் சதித்திட்டம். பாதிக்கப்பட போவது இந்துக்கள் தான். அண்ணாமலைக்கு மண்டையில் ஏதாவது இருந்தால் தானே, ஏதாவது இருந்தால் தானே. எப்படி அந்த ஆள் ஐபிஎஸ் படித்தார் என்று தெரியவில்லை, யாரை வைத்து அவர் ஐபிஎஸ் தேர்வு பெற்றார் என்று தெரியவில்லை. இந்துக்களுக்கு ஆர் எஸ் எஸ் கும்பலின் செயல் திட்டத்திற்கு துணை போகிற ஒவ்வொருவனும் இந்து சமூகத்திற்கு மிகப்பெரிய துரோகம் இழைக்கிறான் என்றுதான் பொருள். அவர்கள் இங்கே கட்டமைக்க விரும்புவது இந்து ராஷ்டிரம் அல்ல, பார்ப்பன ராஷ்டிரம், பிராமண ராஷ்டிரம்.
சனாதன ராஜ்யம், அதற்கு என்ன பொருள்? வர்ணாசிரம தர்மம் தான் இங்கே ஆட்சி நிர்வாக முறையாக இருக்க வேண்டும் என்பதுதான் பொருள். வர்ணாசிரம முறையில் நீ யார்? அண்ணாமலை யார்? நயினார் நாகேந்திரன் யார்? எச் ராஜா அந்த கும்பல் வகையறாவை சார்ந்தவர், அவருக்கு பிரச்சனை இல்லை. ராஜா பேசுவதிலே அர்த்தம் இருக்கிறது. அண்ணாமலை பேசுவதிலே என்ன பொருள் இருக்கிறது? நயினார் நாகேந்திரன் பேசுவதிலே என்ன பொருள் இருக்கிறது? யோசித்து பார்க்க வேண்டாமா? நீங்கள் யாருக்கு எதிராக நிற்கிறீர்கள் என்று? முருகனை போய் அவன் ஸ்கந்தன் என்கிறான், சுப்பிரமணியன் என்கிறான். நான் கேட்கிறேன், அண்ணாமலையை கேட்கிறேன், நயினார் நாகேந்திரனை கேட்கிறேன். நயினார் நாகேந்திரன் தலைவரானது அண்ணாமலைக்கு பிடிக்கவில்லை. அதனால் அண்ணாமலை தனி ஆவர்த்தனம் செய்கிறார். நாள்தோறும் அவர் பத்திரிகையாளரை சந்தித்து பேட்டி கொடுக்கிறார். உன் கட்சிக்கு மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், உன் சீட்டை கிழிச்சாச்சு, உன் சீட்டு கிழிக்கப்பட்டு விட்டது, உன்னுடைய சீட்டு கிழிக்கப்பட்டு விட்டது, சுவாமியே சரணம் ஐயப்பா. அந்த முழக்கம் எழுப்புகிற தோழர்கள் சனாதனத்தை எதிர்க்கிறோம் என்பதற்காக ஆதரவு தெரிவிக்கிறார்கள். எந்த பார்ப்பனராவது, நான் கேட்கிறேன், ஒரே ஒரு பார்ப்பனர் தன்னுடைய பிள்ளைக்கோ பேர பிள்ளைக்கோ முருகன் என்று பெயர் வைத்திருக்கிறானா? கொண்டு வந்து நிறுத்து மேடையில. நீ சொல்லுகிற அத்தனையும் நான் கேட்க விரும்புகிறேன். ஏன் நீ முருகன் என்று பெயர் வைக்க தயங்குகிறாய்? அண்ணாமலை இந்த கேள்வியை கேட்டு பதில் சொல்ல வேண்டும். நயினார் நாகேந்திரன் இந்த கேள்வியை பார்ப்பனர்களிடத்திலே கேட்டு பதில் சொல்ல வேண்டும். முருகன் என்று அவர்கள் ஒருபோதும் பெயர் வைக்க மாட்டார்கள். முருகன் மலை எப்படி ஸ்கந்தர் மலை என்று ஆக முடியும்? அவன் வந்து முருகனை ஸ்கந்தர்ங்கிறான், கந்தன் கூட கிடையாது. கந்தன்னா கூட தமிழாயிரும். ஸ்கந்தர் வடமொழி இஸ் போட்டு ஸ்கந்தர்ங்கிறான். ஸ்கந்தர் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சுப்பிரமணியனுக்கு இன்னொரு பெயர் ஸ்கந்தன். சுப்பிரமணியன்னா யார்? அது வந்து வடமொழி பெயர். சு பிரம்மண்யம் அப்படின்னு பேர் இருக்கு. சு சூன்னு முன்னால போட்டான்னா குமார் முன்னால சுகுமார் அப்படின்னு போட்டுருவான். குமார்னு தமிழ் பெயர் இருக்கும். குமார்னா முருகனுக்கு இன்னொரு பெயர் குமார். குமரன் அப்படிங்கிறது சுருக்கம் தான் குமார். நாம குமரன் சொல்றதே கொஞ்சம் அதிகமா இருக்குன்ட்டு குமார்னு சுருக்கிட்டோம். குமரன் என்பது தமிழ் பெயர். அந்த பெயரை இவன் சுப்பிரமணியன் என்று மாற்றிவிட்டான். சுப்பிரமணியம், பிரம்மணியம் என்றால் பிராமணர்களுக்கு தொண்டு செய்யக்கூடியவன், பிராமணர்களை பாதுகாக்கக்கூடியவன், பிராமணர்களுக்கு உரிய கடவுள். எப்படி தமிழ் கடவுள் உன்னை எப்படி சமஸ்கிருதம் பேசுறவன் எப்படி என்ன வகை உறவு உனக்கு அவனுக்கு? அவன் தமிழ் கடவுள், நீ சமஸ்கிருதத்தை தாய்மொழியாக கொண்டவன், உனக்கு அவனுக்கு என்ன உறவு? அந்த உறவை சொல். எப்படி முருகன் ஸ்கந்தனானான்? எப்படி முருகன் சுப்பிரமணியனானான்? ஏன் நீ முருகன் என்கிற பெயரை வைக்க கூச்சப்படுகிறாய், தயங்குகிறாய்? அதை ஏன் அவமதிப்பாக கருதுகிறாய்? இதுக்கு நயினார் நாகேந்திரனிடம் பதில் உண்டா? அண்ணாமலையிடம் பதில் உண்டா? அண்ணாமலைங்கிறது தமிழ் பெயர், அதை அருணாசலேஸ்வரர் மாத்தி விட்டாங்க.
அண்ணாமலைக்கு வடமொழியில பெயர் அருணாசலேஸ்வரர். அருண்னா சிவப்புன்னு அர்த்தம், சூரியனும் பொருள், சிவப்புன்னு பொருள். அசலம்னா மலை, அது வடமொழியில அசலம், தமிழ்ல மலை. அருணாசலேஸ்வரர், அருணா அசலேஸ்வரர், அருண் அச செம்மலைன்னு பேர் அதுக்கு பொருள். எந்த நேரமும் அங்க சூரியன் மறையிற நேரத்தில் அது சிவப்பு நிறத்தோடு காட்சியளிக்கக்கூடிய ஒரு மரம், மலை. அதுக்கு இன்னொரு அர்த்தம் என்ன சொல்றாங்கன்னா, பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த இடத்திலே எரிமலை ஒன்று இருந்து வெடித்தது. அந்த எரிமலை வெடித்த காலத்தில் அது மெல்ல மெல்ல குளிர்ந்த போது அது சிவப்பாகவே நீண்ட காலம் தெரிந்தது. அதனால் அது செம்மலை என்று அழைக்கப்பட்டது. செம்மலை தான் பிற்காலத்தில் வடமொழியிலே அருணாசலம், அருணாசலம் என்று பெயர் மாறியது. அது வடமொழி பெயர். பெருவுடையார் கோவில்ங்கிறது எது? பெரிய கோயில். அதை என்ன மாத்திட்டான்? பிரகதீஸ்வரர் ஆலயம் மாத்திட்டான். கோயில ஆலயம் மாத்துறான். கோயில்ங்கிறது தமிழ் தமிழ் சொல். கோன்னா அரசன், இல்லைன்னா அவன் இருக்கிற இடம். இறை என்றாலும் அரசு, கோ என்றாலும் அரசு. இறைவன் தங்கி மந்திரிகளோடு உரையாடக்கூடிய இடம்தான் கோயில். அந்த காலத்துல அப்பெல்லாம் சட்டமன்றம் கிடையாது. கோயில தான் மந்திரி மன்னனும் உட்கார்ந்து பேசுவான். அங்க ஆயிரங்கால் மண்டபம் இருக்கும், அங்கதான் ஆயுத கிடங்கு இருக்கும், அங்கதான் மந்திரிகளோடு உட்கார்ந்து பேசுவார்கள். அரசன் அமரும் இடம்தான் கோயில். இறை என்றாலும் அரசு, இறைவன் என்றால் அரசன். அவர்கள் இருக்கிற இடம்தான் கோயில். இவன் அதை ஆலயம் மாத்திட்டான் வடமொழியில. ஆக முருகன் பெயரை ஸ்கந்தன் என்றும் சுப்பிரமணியம் என்றும் மாற்றியவர்கள் யார்? அவன் எப்படி இதிலே உரிமை கொண்டாட முடியும்? முதலில் முருகன் பெயரை சொல்லுகிற தகுதியே எச் ராஜாவுக்கு இல்லை. நீ யார்? உன் பின்னணி என்ன? உனக்கு எந்த வகையிலே இந்த கடவுள் உறவாக இருக்க முடியும்? கிடையாது. உனக்கு வட இந்தியாவில் ஏதாவது கடவுள் இருக்கும், போய் பார். அவர் ஏதோ மகாராஷ்டிராவில இருந்து வந்தவர் சொல்றாங்க. என்ன ஊருன்னு தெரியல, ஒடிசாவா மகாராஷ்டிராவா? பீகாரி, பீகார். அங்க அவருக்கு கடவுள் இருக்கலாம். இங்க வந்து அவர் தமிழ் உணர்வு பொங்கி வழிகிறது. இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் போல மீசெல்லாம் வச்சு பார்க்கிறார். அது பிறப்பில் அவருக்கு வாய்க்கவில்லை, அதனால் சினிமாவிலாவது வைத்து பார்க்கலாம் என்று ஆசைப்படுகிறார். கொஞ்ச நேரம் அப்படி வச்சு பார்க்கிறார். தமிழ் மக்களை ஏமாற்ற முயற்சிக்கிறாராம். இந்தியாவிலேயே தனித்துவத்தோடு இயங்குகிற மாநிலம் தமிழ்நாடு, நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். பீகாரிலே உங்கள் ஆட்டம் ஈடுபடலாம், உத்தரப்பிரதேசத்திலே உங்கள் ஜம்பம் பலிக்கலாம், ஏன் கர்நாடகாவில் கூட நீங்கள் விரும்பியதை செய்ய முடியலாம். தமிழ்நாட்டில் உங்கள் ஜம்பம் பலிக்காது, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.